என் தமிழ் சொந்தங்களுக்கும் என் தலையாய குருவும் வணங்கி பேசத் தொடங்குகிறேன். நன்றி, வணக்கம். நான் 20 ஆண்டுகளாக என் காலில் அடிபட்டு ரொம்ப நாள் என்னால் நடக்கிறது சரியாக முடியல. தற்காலிகமாக கரண்ட்டில் அடிபட்டு கை வரல. அது நிறைய டாக்டர்லாம் ஒன்றும் உங்களுக்கு வயசு ஆகிடுச்சி, 63 வயசுக்கு மேலே ஆகிடுச்சி, அதனால் உங்களை சரி பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. எங்கள் மாணவர் ஒருத்தர், அதாவது எங்கள் அண்ணன் பையன் ஒருத்தர் இவங்க கூட படித்தவங்க, அதனால் நீங்கள் அங்கே போங்க எல்லாம் சரி பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அன்றைக்கி வந்தோம் நாங்கள் இங்கே. ஐயா பார்த்ததும் வருத்தமாக தான் சொன்னார், எப்படி இந்த வயசில் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் வர்மம் சொல்லித்தர போகிறோம் அப்படிங்கிறத ஒரு வருத்தமாக தான் நினச்சிட்டு சொன்னார். ஆனால் அது வெளிப்பட சொல்லாத அப்படியே மர்மமாக இருந்தார். அப்புறமா நாங்கள் வர்மத்தை கற்றுக்கணுன்னு முடிவு தீவிரமாக வரும்போது திரும்ப உங்கள் உடம்பை முதல்ல சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு படியில் ஏற முடியாது, கால் நேராக நடந்து வர முடியாது, ஒரு அரை கிலோமீட்டர் கூட நடக்க முடியாத சூழ்நிலை இருந்தோம். அது 20 வருஷம் கிட்டத்தட்ட பார்க்காத டாக்டர் இல்லை, சித்த வைத்தியம்லாம் பண்ணி பார்த்துட்டோம். அக்குபஞ்சர்லேருந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தோம். ஆனால் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே அதை சரி பண்ண முடியல. ஆனால் ஐயா ஒரே வேலையில் அதை சரி பண்ணி இன்றைக்கி படி ஏறுறது இறங்குறது எந்த பிரச்சனையும் இல்லை. கை தலைக்கு தூக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. ஆனால் அதையும் அவர் சரி பண்ணி இன்றைக்கி, அதாவது அந்த பழைய நிலை, நான் 20 வயசு 25 வயசில் என்ன நிலையில் இருந்தேன் அந்த நிலைக்கு அவர் இன்றைக்கி எங்களை உருவாக்கி வச்சுருக்காரு. அதுக்கே நாங்கள் அவரை வணங்கி ஏற்றுக்கிட்டு குருவாக இன்றைக்கி நாங்கள் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அது எங்களை பார்க்குறவங்க நிறைய பேர் என்னென்னா, இந்த வயசில் நீங்கள் பயிற்சி எடுத்து என்ன பண்ண போகிறீங்கன்னு தான் கேள்வி. ஆனால் எங்களுக்குள்ள ஒரு ஆர்வம்னா, எங்களை மாதிரி ஐயா இன்றைக்கி நிறைய இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து வராங்க, நிறைய பேர் வயசானவங்கலேருந்து எல்லாருமே வராங்க. அவங்களுடைய சூழ்நிலை பார்த்து ஐயா அந்த நிலைமை சரியில்லைங்கிறவங்கள அப்பயே ரோட்டில் தெம்பட்டால் கூட அந்த இடத்துல நின்று அவங்கள அவர் எந்த சூழ்நிலையில் போயிட்டு இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு அந்த இடத்துல இறங்கி அந்த இடத்துல அவங்கள சரி பண்ணி அந்த இடத்துலையே அவங்களுக்கு குணமாக்கி அனுப்பிட்டு இப்போ வந்துட்டுருக்காரு. அது காசோ பணத்துக்காகவோ அவர் செய்யலை. ஆனால் அந்த பாரம்பரியம் மாறக்கூடாது, அந்த பாரம்பரியத்தை நாம் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் அவர் செஞ்சிட்ருக்காரு. அதாவது இப்போ நம்ம தமிழ் மக்களுக்கு இன்னும் நிறைய புரிதல் இல்லை. அந்த புரிதலோடு இந்த வீடியோவை பார்க்குறவங்க அவரை நாடி அவர்கிட்ட பயிற்சி எடுக்க விருப்பம் இருக்கிறவங்க பயிற்சி எடுத்துக்கலாம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் மருத்துவத்தில் கூட மருந்து கொடுத்து தான் சரி பண்ணுங்கிற ஒரு சூழ்நிலை இல்லை. அவர் பார்த்து உடம்பை தொட்டாலே சரியாகுது. அந்த நிலையில் அவர் அவரை வளர்த்துக்கிட்டார். அவர் நினைக்கிறது இன்றைக்கி ஒரு சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு பின்னாடி மாணவர்கள் உருவாகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இது எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை அவர் இதை பயன்படுத்திகிட்டு இருக்காரு. அவர் நாட்டுக்கு அவர் வாழ்க்கையை அர்ப்பணித்த மாதிரி தான் இது ஒரு செயல்பாடு. இன்றைக்கி வந்து நிறைய முன்னோர்கள் வந்து சித்தர்கள் நிறைய பேர் செயல்பட்டதை இன்றைக்கி நிறைய நமக்கு நம்ம இனத்தையே மாற்றணும் அழிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கி ஐயா வந்து நேரடியாக இந்த களத்தில் இறங்கி தெளிவான முறையில், அதாவது குருன்னு இன்றைக்கி நான் வந்து அவரை வணங்கி அந்த நிலையை ஏற்றுக்கிறோம் அப்படின்னா அவர் அந்த கட்டத்தில் இருக்கார். நான் இப்போ 6 மாதமாக வந்துட்டுருக்கோம். நான் முத முத இந்த இடத்துல வரும்போது என்ன அனுபவத்தில் இருந்தாரோ அதே தான் இன்றைக்கும் இருக்கார். அதுதான் அவருடைய சிறந்த குருவுக்கு ஒரு அடையாளம். அதை நல்லா புரிஞ்சுங்க. நம்ம மக்கள் வந்து அவரை வச்சு அவர் எவ்வளோ நாள் இருக்கிறாரோ அது வரைக்கும் மக்கள் அணுகி அவரை அவங்ககிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட வந்து பலனை பெற்று நம்ம அவர் இப்போ கடலூரில் குறிஞ்சி பாடியில் மட்டும்தான் இருக்கார் இல்லை, அவர் எல்லா இடத்துக்கும் வருவார், எல்லா பயிற்சியும் கொடுப்பார். ஆனால் நம்ம வந்து அவரை நாட வேண்டிய முறையில் நாடி அவர்கிட்ட அந்த பயிற்சி எடுத்து நம்மளால் அவர் இன்றைக்கி வந்து 10 பேருக்கு உதவி செய்கிற மாதிரி நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சது நம்ம ஒரு 4 பேருக்காவது உதவி செய்யணுங்கிற நோக்கத்தோடு இந்த பயிற்சிக்கு வாங்க, வந்து பயிற்சி எடுத்துங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி அவரை அதாவது இங்கே வந்த உடனே உங்களுக்கு வந்து அதனுடைய நிலைமை என்னங்கிறது புரியும். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறது இல்லை அது இது சேனலில் பார்க்குறது, அதை விட நேரில் வந்து பாருங்கள், அவருடைய நிலைமை என்னன்னு தெரியும். ஆனால் இந்த இளம் வயசில் எல்லார் மாதிரியும் இல்லாத அவர் வந்து வருங்காலத்தை நோக்கி வாழ்க்கையை அர்ப்பணித்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அது வந்து பெரிய விஷயம். பெரிய பெரிய மகான்னு சொல்கிறாங்க, யாரையும் என்னென்னோ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் செயல்பாடு நம்ம பார்த்ததில்லை. ஆனால் இன்றைக்கி நாங்கள் நேருக்கு நேராக 6 மாதமாக பார்த்துட்டு இருக்கிறோம். வரோம், எங்களுக்கும் பயிற்சி எடுத்து கொடுக்குறாங்க. எங்களுக்கு எங்கள் உடம்பை முதல்ல சரி பண்ணி தான் அடுத்து பயிற்சியே கொடுக்குறாங்க. அதுவே வந்து பெரிய விஷயம். இதுக்கு வந்து மருந்தோ மாத்திரையோ நாங்கள் எடுத்துக்கல. அவங்க அவங்க கைப்பட்டு அவங்களுடைய அனுபவத்தில் எங்கள் உடம்பை சரி பண்ணுறாங்க. அதுவே வந்து அதாவது மருந்து மாத்திரை இல்லாத ஒரு வைத்தியம் அப்படின்னு சொன்னால் இது வந்து வர்மம் மட்டும்தான். வர்மத்தில் வந்து தலை சிறந்த குரு வேணும் அப்படின்னு சொன்னால் ஐயா மட்டும்தான். மீதி யாரையும் தலை சிறந்த குருன்னு நாங்கள் பார்த்ததில்ல. தெய்வம் கும்பிட்றோம், அது வேறு பிரச்சனை. ஆனால் நேரில் பார்க்குறது ஐயா ரூபத்தில் தான் போகர், இன்னும் நிறைய பேர் தெய்வங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் பலன் எங்களுக்கு கிடைக்கிறதுனால அவரை நாங்கள் குருவாக ஏற்று அந்த செயல்பாடு நாங்கள் செயல்பட்டு நடந்துக்கிட்டு வரோம். ஆனால் எங்களை மாதிரி இன்னும் தமிழ் மக்கள், தமிழ் சொந்தங்கள் நிறைய வந்து அவதியில் இருக்குது, புரிதல் இல்லாத இருக்குது. அதனால் வந்து அவங்க எல்லாருமே அந்த புரிதலோடு இங்கே வாங்க, வந்து உங்களுக்கு தேவைப்படுறத, அதாவது வர்மம்னு இல்லை, ஆன்மீகம், அந்த தெய்வத்தினுடைய கலை, அதை எங்கே எப்படி பண்ணணும், தெய்வ வழிபாடு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து ஐயா கிட்ட இருக்குது. ஆனால் வந்து அது ஒரு பொக்கிஷம். அதை நம்ம தேடி பிடிச்சி அந்த இடத்துக்கு வந்து அதை வந்து அனுபவிக்கும் போது தான் அதனுடைய விளைவு என்னன்னு நமக்கு தெரியும். நாம் வந்து எட்டி இருந்து அவர் கபில் தேவ் ஐயா எங்கேயோ போகிறாரு வராரு பார்க்குறாங்க அப்படிங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை. அதாவது கரும்பு ருசி இருக்குது, ஆனால் சர்க்கரை அதை மென்று சாப்பிடும்போது மட்டும்தான் சாறினுடைய இனிப்பு தெரியும். அது மாதிரி தான் ஐயாவை எட்டை நின்று பார்க்குறத விட கிட்ட அணுகி அவருடைய பலனை எதிர்பார்த்து அவர் கூட பழகி பாருங்கள். பழகி அந்த பயிற்சியில் ஈடுபடுங்க. மக்கள் இன்றைக்கி நிறைய படிச்சுட்டு இளைஞர்கள் வந்து நிறைய வழி தெரியாத இருக்கிறீங்க. அந்த வழிபாடெல்லாம் தலைமை இங்கே தான் இருக்குது. அவரை வந்து சந்திங்க. அந்த வழிபாடு உங்களுக்கு தானாகவே புரிதல் வரும். அந்த புரிதலோடு நீங்கள் நாட்டில் செயல்படும் போது இன்னைக்கு ஐயா மாதிரி இன்னும் நிறைய பேர் உருவாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவருடைய கோட்பாடே அதுதான். அவர் வந்து எல்லாரையும் என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர்த்த உருவாக்கணும். நான் எப்படி ரோட்டில் இறங்கி அதாவது ஒருத்தர் முடியல அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நின்று அப்படியே செயல்படுறாரு. அது மாதிரி எல்லாருமே அந்த மனப்பக்குவத்தோடு செயல்படணும். அவங்கவுங்க அவங்கவுங்கள சரி பண்ணிக்க தெரியணும், அவங்க சொந்த பந்தங்களை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் இவர் வந்து அந்த கலை கற்றுக் கொடுத்துட்ருக்கார். அதை நீங்கள் முறையாக பயன்படுத்திங்க. ஏன்னா அது வந்து யாருமே வந்து குருங்கிறவங்க வந்து எல்லாமே ஒரு லைனை கட் பண்ணி தான் நமக்கு பயிற்சி கொடுப்பாங்க. ஐயா வந்து அப்படி குருவாகவும் நடந்துக்கல. நாங்கள் வர்றவங்க யார் எப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, அவங்க கூட சக மனுஷனாக தான் நடந்துக்கிட்டு அவர் இந்த பயிற்சியை கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. அதனால எல்லாருமே இதில் செயல்படலாம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நிறைய பேர் பெண்கள் நாங்கள் வந்து ஆன்மீகத்தில் வரலாமா, நாங்கள் வந்து செயல்படலாமா அப்படின்னு கேள்விலாம் கேட்குறாங்க. அந்த ஆன்மீகத்தை ஐயா இன்றைக்கி நான் கேட்டேன். இங்கே வந்து ஆண் பெண்ணுங்கிற ஒரு பாகுபாடே கிடையாது. அனைவருக்கும் சமமான நம்ம பயிற்சி தான் கொடுத்துட்ருக்குறோம். அதாவது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம்ம செஞ்சு கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. அதுதான் என்னுடைய குருனுடைய ஒரு புரிதல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதனால் நாங்கள் அடுத்து வந்து பெண்களையும் இதில் வந்து கலந்துக்க சொல்லிடலான்னு ஒரு எண்ணத்தில் இருக்கோம். அதனால் நிறைய பேர் தயவு செஞ்சு படிச்சுட்டு நேரத்தை வீணடித்து நிறைய அவன் வேலை கொடுப்பான் இவன் வேலை கொடுப்பான்னு சொல்லி உங்களாலேயும் உங்களையும் காப்பாற்றிக்க முடியாத, நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க ஐயாவை நாடி ஐயா கிட்ட வந்து இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு உங்களால் நீங்கள் பணம் காசு சேர்த்து நீங்கள் பின்னாடி தூக்கிட்டுலாம் யாரும் போக முடியாது. எந்த காடு வீடு எது இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் செய்கிற புண்ணியங்கள் மட்டும்தான். அன்றைக்கி ஒரு மனிதன் ரோட்டில், அன்றைக்கி நாங்கள் கடலூரில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட நின்றுட்டு இருக்கோம், புக்கு வாங்கிட்டு ஒரு பையன் கால் தாங்கி தாங்கி நடந்தான். அவனை கூப்பிட்டு அந்த இடத்துல உட்காந்து செஞ்சார். அதுதான் வந்து புண்ணியம். நீ பணம் சோறு வாங்கிட்டு போய் நிறைய பேர் கொடுக்குறான், அது ஒரு புண்ணியம் இல்லை. ஆனால் ஒரு மனிதன் நம்ம முன்னாடி கஷ்டப்பட்டு அவன் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல தெய்வ ரூபத்தில் அவர் இறங்கி அதை வந்து சரி பண்ணி, இதுக்கு மேலே உனக்கு பிரச்சனை இருக்கா, நல்லா நடந்து போப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். அதுதான் தர்மம். தர்மம் தான் வந்து இன்னைக்கு அதாவது நீ பணம் சொத்து சுகம் எதுவுமே உன் கூட வர போகிறதில்ல, உன்னை காப்பாற்ற போகிறதில்ல. பின்னாடி வந்து தர்மம், நீ செய்கிற தர்மமும் கூட பலனை எதிர்பார்த்து தர்மம் செஞ்சினா அது பலன் கிடையாது. ஆனால் ஐயா அவருடைய நோக்கமே பலனை எதிர்பார்த்து செய்யலை. என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் உருவாகணும், நாலு பக்கமும் நாலு திக்குலேயும். அதாவது இன்றைக்கி இந்த ஊர் மட்டும் இல்லை, இன்றைக்கி வெளி மாநிலத்தில் போய் 20 நாள் அவர் தங்கி அங்கேயே இதுக்காக, அதாவது பாமர மக்கள் வந்து போகிறதுக்கு வழி இல்லாத, போக்குவரத்து வசதி இல்லாத, ஒரு மருத்துவம் இல்லாத அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த இடத்துக்கு இன்றைக்கி 25 நாள் போய் அங்கே தனி மனுஷனாக போய் அங்கே இருந்து அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு அவங்கள அந்த அதாவது முதல் உதவி நீங்கள் இதை செஞ்சு உங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லி கற்றுக் கொடுத்துட்டு வர்றார். இது பணம் காசுக்காக போகல. இன்றைக்கி வந்து அது வந்து பாமரனுடைய அந்த வறுமையை தெரிஞ்சுக்கிட்டு நேராக அங்கே போய் அதெல்லாம் செஞ்சுட்டு வர்றார். அதுதான் வந்து மனிதனுடைய, அதாவது இன்னைக்கு ஐயாவுக்கும் பிறகும் ஐயாவினுடைய புகழ் நிற்கும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு செயல்பாடுகள் மட்டும்தான் அவரை வந்து நிலைநிறுத்தி வைக்கும். ஆனால் அவர் மட்டும் இல்லை, இன்றைக்கி என்ன கூட அவங்க அப்பா வந்து என்னை கேட்டார், என்னங்க 63 வயசுக்கு மேலே நீங்கள் வர்மத்தை கற்று நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எந்த நோக்கத்தில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கு ஐயா சிரித்தார். அதுக்கு அவர் ஒரு பதில் என்கிட்ட சொன்னது என்னென்னா, அதாவது ஒரு கலையை கற்றுக்கிறதுக்கு வந்து வயசு முக்கியம் இல்லை ஐயா, அறிவு தான் முக்கியம் அப்படின்னார். அது மாதிரி இன்றைக்கி தமிழ் மக்கள் வந்து நிறைய அறிஞர் இருக்காங்க, ஆனால் வந்து அவங்க வெளியே வர மாட்டேங்கிறாங்க. அதனால ஐயாவை நாடுங்க, வெளியே வந்து அந்த இளைஞர் வந்து என்னென்ன துறையிலே போயிட்டு எதோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி அடுத்தவங்க நோயை குணப்படுத்துறதுக்கும் அடுத்தவங்க அவதிப்படும் போது தீர்த்து வைக்கிறதுக்கும் வழி இது. இதை வந்து பயன்படுங்க, செயல்படுங்க. நீங்கள் வந்து அதாவது ஒரு விஷயத்தில் என்னன்னு கேட்டால் ஐயாவுடைய நோக்கம் பணத்தை நீங்கள் பணம் இல்லை, நான் வசதி இல்லை என்கிட்ட அப்படிங்கிற ஒரு குறிக்கோளே தேவையில்லை. இங்கே வந்து ஐயாக்கிட்ட வரும்போது அவரால் முடிஞ்ச செலவு பண்ணி அவர் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு. இன்ன வரைக்கும் நாங்களும் வந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களை வந்து பணம் கொடு, அது செய், இது செய்யணும் அப்படின்னு ஒரு இது பண்ணல. அதாவது ஒரு சிலர் குருநாதர்னு சொன்னால் போன உடனே நம்மளை வேறு விதமாக நடத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு செயல்பாடே இன்ன வரைக்கும் நாங்கள் பார்க்கல. முதல் நாள் எப்படி அவரை சந்தித்தோமோ அதே உணர்வில் தான் இன்னைய வரைக்கும் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ளே அந்த அவர் வந்து நான் குரு நீ சிஷ்யன், எனக்கு கூட ஒரு பிரச்சனை நடந்தது.
அது வந்து ஐயாட்ட இது வரைக்கும் சொல்லலை. ஒரு இடத்துல நாங்கள் போய் கோயிலுக்கு போயிருக்கும்போது நான் குரு என் முன்னால் எப்படா நீ சேரில் உட்காருவன்னு கேட்டவங்களாம் இருக்கிறாங்க. அது வேறு பிரச்சனை. நீ அங்கேயே இரு சாமின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் கிளம்பி வந்துகிட்டே இருந்துட்டேன். அது வேறு பிரச்சனை. ஆனால் இன்றைக்கி ஐயாட்ட அந்த ஒரு சூழ்நிலைலாம் கிடையாது. நாங்கள் அவங்க ரெண்டு பேரும் இப்போ படுத்துட்டு இருந்தோம்னா ரெண்டு பேரும் ஒன்றா படுத்துருப்போம், உட்காந்துருக்கோம் ஒன்றா தான் இருப்போம், சாப்பிடும்போது கூட ஒன்றா தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த இயல்பு, அந்த நான் குரு அப்படிங்கிற ஒரு அவரை பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் குருநாதர், இவர் இந்த வித்தை தெரிஞ்சவரெல்லாம் நீங்கள் சொல்லவே முடியாது. அதாவது அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரை. ஒரே விஷயம் என்னன்னு கேட்டால், நான் எல்லாம் தெரிஞ்சவன்னு காட்டிக்கிற ஒரு மனப்பக்குவமே இல்லை, அந்த மாதிரி ஒரு செயல்பாடும் இல்லை, பக்குவம் இல்லை. செயல்பாட்டில் கூட ஒரு சில குருநாதர் வந்து நான் எனக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லி அப்படியே மர்மமாக செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு செயல்பாடுகள் இல்லை. அவரை வந்து நாடி உங்களுக்கு இந்த இளைய தலைமுறை வந்து நிறைய படிச்சுட்டு சும்மா அந்த பெண்கள் பின்னாடி போகிறதும், போதைக்கு அடிமையாகிறதும், இந்த மாதிரி டைமை உங்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கிறத விட நல்ல இடத்துக்கு வாங்க, இந்த பயிற்சி எடுத்துங்க. உங்களால் முடிஞ்சது ரெண்டு பேர்த்துக்கு. இன்றைக்கி ஒரு நபர் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு ஐயாட்ட போய் ரெண்டு பேர்த்துக்கு உதவி செஞ்சால் அவருக்கு வந்து அது ஒரு பெரிய புண்ணியம். அதுக்காக தான் அவர் ரொம்ப ஆர்வத்தோடு இது பண்ணிகிட்டு இருக்கார். இது வரைக்கும் அவர் வெளிப்பட நான் இதை செய்கிறேன்னு சொல்லவே இல்லை யார்கிட்டையுமே. இப்போ நாங்கள் கூட வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவர் கூட படித்தவங்க, எங்கள் குடும்பத்தில் எங்கள் அண்ணன் பையன் ஒருத்தர் இருக்கார் மணிகண்டன் சொல்லி, அவர் நம்ம கூட படித்தவர் தான் அவர், நீங்கள் போங்க அவர்கிட்ட எல்லா உதவியும் இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது அவர் என்கிட்ட ஒரு உதாரணம் சொன்னது என்னென்னா, நீ இப்போ அனுபவித்து அந்த பயிற்சியில் தெளிவான பிறகு உனக்கு சர்டிஃபிகேட் கூட வாங்கி கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட என்னை பார்த்ததுமே அந்த நிலையிலேயே அப்படியே நீங்கள் உடனே நம்பர் கொடுத்து ஃபோன் பண்ணாங்க. ஐயாவுக்கு வந்து உத்தரவு வரலன்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதம் எங்களுக்கு வந்து ஃபோன்லேயே வந்து அதை ஃபோனோடே நிறுத்திட்டாங்க. நான் சொல்கிறேன், சொல்லும்போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் பிறகு ஒரு 3 மாதம் கழித்து திரும்ப நான் தொடர்ந்து ஃபோன் பண்ணதால வாங்கன்னு நேரடியாக பார்த்தா கூட அவருக்கே வருத்தம் தான். இவருக்கு என்ன கால் வரல, கை வரல, இவர் இந்த நிலையில் வந்து இவர் வர்மத்தை கற்று என்ன பண்ண போகிறார், இவருக்கு நான் எப்படி ஒரு மாணவன் ஆக்க போகிறேன்னு ஒரு வருத்தத்தோடு தான் இருந்தார். ஆனால் இன்றைக்கி அவர் வந்து அந்த வருத்தெல்லாம் போய் ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறார். என்ன காரணம்னா, எங்களுடைய உடல் ஒத்துழைப்பு அவருக்கு, அவர் நினச்ச மாதிரி உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்குது, அவர் செயல்படுறாரு, அந்த ஒரு காரணம் தான். அதனால் இன்றைக்கி இளைய தலைமுறை வந்து இது செயல்படுங்க, நல்லாயிருக்கும். நாட்டில் வந்து இன்றைக்கி நம்மளை அடிமையாக்கி நிறைய நிறைய அதிகார வர்க்கங்கள் வந்து நம்மளை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து அந்த அதிகார வர்க்கத்தை விட்டு நம்ம வெளியே வரணுன்னாக்க நம்ம இந்த மாதிரி ஒரு சில கருத்து நம்ம எடுத்து அந்த செயல்பாட்டுக்கு போகும்போது மட்டும்தான் அதிகார வர்க்கத்தை இது பண்ண முடியும். பணம் காசு நம்ம சம்பாதிக்கிறோம், சொத்து சுகம் சம்பாதிக்கிறோங்கிறதுலாம் ஒரு பிரச்சனை கிடையாது. அதிலெல்லாம் அதிகாரத்தையோ அதிகாரிகளையோ நம்ம இது பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து இவர் ஐயா வந்து நாங்கள் வர்மம் மட்டும்தான் கேட்டோம். ஆனால் இன்றைக்கி ஐயா என்ன பண்ணிட்டுருக்காருன்னா, அந்த சித்தர்கள் அந்த காலத்தில் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்களோ அத்தனையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் கூட வர்மத்தையும் செயல்படுத்தணும். நீங்கள் ஒரு வர்மத்தை மட்டும் வச்சுட்டு நீங்கள் நாட்டில் இன்றைக்கி இருக்கிற அதாவது நிறைய வந்து சூழ்நிலைகள் மாறிட்டு சூழ்ச்சியமாக எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து நீங்கள் தலை தூக்க முடியாது. அதனால நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச அனைத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். அதாவது நீங்கள் வெளியே மாணவனாக வெளியே போகும்போது யார் உங்களுக்கு குருன்னு சொன்னால் இவர் தான் குரு, அவர் இந்த நிலையில் உருவாக்கி விட்ருக்காருங்கிறது நீங்கள் செயல்படுற விதத்துலேயே அது தெரியணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எங்களுக்கு எல்லாமே, அதாவது அவருக்கு தெரிஞ்ச கலை அத்தனையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. இன்றைக்கி நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன். நம்ம தம்பி சக்திவேல் அவர்கள் வந்து செங்கல்பட்டுலேருந்து வராங்க, பாண்டிச்சேரியிலேருந்து வராங்க, இப்படி நிறைய இடத்துல இருந்து இன்றைக்கி பூனாவிலேருந்து வைத்தியம் பண்ண வராங்க. இன்றைக்கி ஒரு ஹாஸ்பிட்டலில் உடம்பு ஃபுல்லாக அறுத்து வச்சுருக்காங்க விபத்தில், அவங்களே ஒன்றும் பண்ண முடியாது. 9 வருஷம் கழிச்சு இன்றைக்கி ஒருத்தர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு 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 1.5 மாதத்துக்குள்ளே ஒன்று சரி பண்ணி தரேன்பா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஆக்டிவ் பண்ணி விட்ருக்காரு. இதில் மருந்து கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. அவர் தான் கைப்பட்டு, அதாவது ஒரு உழைப்பு மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது அந்த நிலையில். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு குழந்தை தருமபுரியிலேருந்து இங்கே வந்தது ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி. சின்ன குழந்தை, ஒரு 7 வயசு வரும். அதுக்கு வந்து காது கேட்கல, வாய் பேச முடியல. அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவருங்க பணம் கொடுத்தப்ப கூட நான் வந்து ஒரு தெய்வத்துக்கு தான் நான் பணிவிடை செஞ்சிருக்கேன், இதுக்கு எனக்கு பணம் வேணான்னு சொல்லி அவங்கள திருப்பி அனுப்பி விட்ருக்காரு. அந்த மாதிரி நாங்கள் இப்போ அவர்கிட்ட இதுக்கு முன்னாடி பார்க்கல, ஆனால் இப்போ நேரடியாக சந்திக்கிறோம், பார்க்குறோம். வர்ற அதாவது மக்கள் வந்து எந்த நிலையில் இங்கே வர்றாங்க, திரும்ப எந்த நிலையில் இங்கேருந்து போகிறாங்கிறத நாங்கள் கண் கூட நேரடியாக பார்க்குறோம். ஒருத்தர் சொல்லி நாங்கள் இதை பேசலை, ஏன் நாங்கள் நேரடியாக இங்கே வந்து அனுபவிக்கிறோம், நாங்கள் பயிற்சியும் எடுத்துக்கிறோம், வர்ற மக்களையும் பார்க்குறோம். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நாங்கள் பார்த்து தான் இதை நாங்கள் பேசுகிறோம். ஆனால் வந்து இதில் நிறைய பேர் வந்து பெரிய வித்வான்னு சொன்னவங்களாம் கூட இப்போ இங்கே வந்து பயனடைஞ்சு திரும்ப போயிட்டு அவங்க வந்து ஐயா என்னை விட பெரிய ஆள்லாம் இருக்குது, அங்கே போங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இங்கே வந்துட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, அனைத்து இந்தியாவிலேருந்து அனைத்து இடத்துலேருந்து இங்கே வராங்க, வைத்தியம் பார்த்துக்கிறாங்க. ஆனால் பயிற்சிக்குன்னு வர்றது தமிழ் மக்கள் வந்து பயிற்சி இது பண்ணிங்க. போகர் சொல்லியிருந்த மருத்துவத்தை ஐயா தொடர்ந்து அந்த இதை வந்து விட்டு போகக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால தொடர்ச்சியாக பயிற்சி கொடுத்துட்டு வர்றாரு. அந்த பயனை அதான் நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டு பயனடைஞ்சிங்க, அது நல்லது. அதாவது நம்ம தமிழ் இனத்தை வளர்க்கணுங்கிறதுக்காகவே ஐயா வந்து ரொம்ப பாடுபடுறாரு. அந்த பாட்டை நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையை முன்னேறதுக்கு வழி தேடுறது நல்லது. அதனால் ஐயாவை நாடி எல்லாம் செஞ்சிங்க. அவர் வந்து செம்மண்டல் இதில் வந்து குறிஞ்சிப்பாடியில் தான் இருக்கார். அவர் ஃபோன் நம்பர் வீடியோவில் கொடுப்பாங்க, அதை வச்சு நீங்கள் பயன்படுத்தி ஃபோன் பண்ணிவிட்டு நேராக வந்து இங்கே பயிற்சி ஆளை அவரை வந்து இங்கே வந்து ஒரே நாள் நீங்கள் சந்திச்சிங்கன்னா அடுத்த நாள் அவர் என்ன நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதனால் நீங்கள் நேரடியாக பயன்பெறுங்க. இதோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வர்மா கற்றுக்கணும் வந்து, ஆனால் வந்து ஐயா வந்து முதல்ல நம்ம உடம்பு வந்து உறுதியாக இருந்தால் தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு சேவை செய்ய முடியும் அப்படின்ற விஷயத்தை புரிய வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐயா அந்த வர்மாவால் நான் பெற்ற பயன்கள் நிறைய. ஆக்சுவலாக வந்து ஜென்ரல் ஹெல்த்னஸ், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ரொம்ப டயர்ட், ரொம்ப நேரம் இல்லை, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வந்து லேப்டாப் பார்த்துட்டே இருப்போம். அதனால் வந்து அட் எண்ட் ஆஃப் the டே ரொம்ப வந்து டயர்டாக இருக்கும். அடுத்த நாள் தூங்கி காலையில் எழுந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்னஸாகவே இருக்காது. ஆனால் இப்போ இந்த வர்ம பயிற்சிகள் பார்த்திங்கன்னா வந்து காலையில் எழுந்திரிக்கும் போது நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பாடி வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது, ஒரு புத்துணர்ச்சி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். ப்ளஸ் ஐயா சொல்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தினமும் செய்யும்போது வந்து வர்ம பயிற்சி சின்ன தடவல் முறைகள் செய்யும்போது வந்து இன்னும் வந்து என்ன சொல்கிறது ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுது. அது இல்லாமல் வந்து லேப்டாப் பார்க்குறதால வந்து கண்ணோட பவர் எனக்கு நிறைய இருக்குது. ஆனால் இது வரைக்கும் நான் கண்ணாடி போடல, கண்ணாடி போடக்கூடாது, கண்ணாடி போட்டால் திருப்பி வந்து எப்படி பவர் குறைய போகிறது இல்லை. அதை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக ஐயா வந்து பயிற்சிகள் சொல்லியிருக்காங்க. அதை வந்து தினமும் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். அது பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த லேப்டாப்பில் வர ரேடியேஷன்ஸ் அதனால் அந்த எஃபெக்ட் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது இல்லை அப்படின்றதுனால உணர முடியுது. இந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து என்னுடைய சக கொலீக்ஸ்க்கும் நான் சொல்கிறேன். அவங்களும் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் கண்ணு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்றது வந்து அவங்களே வந்து சொல்கிறாங்க. ஐயாவிடம் வந்து நான் ஃபஸ்ட்டு முதல்ல வர்ம பயிற்சி கற்றுக்கிறதுக்காக வந்தேன். வந்த பிறகு வந்து என்னோடய உடம்புலேயே வந்து பலவிதமான பிரச்சனைகள் இருந்துச்சு. ஐயா ஒவ்வொரு பிரச்சனையாக ஒன்று ஒன்றா ரிசால்வ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ஜென்ரல் பாடி வீக்னஸ் இருந்துச்சு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆஸ்மா வீசிங் இருந்துச்சு. அடுத்தது வந்து வாய் வந்து கொஞ்சம் வந்து ஸ்லைட்டாக ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் கொஞ்சம் மேலே ஏறி இருக்கும், ஒரு பக்கம் கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கும். ஐயா அதை ஒவ்வொரு விஷயமா வந்து எனக்கு வந்து சரி பண்ணிட்டு வந்தாங்க. வீசிங் வந்து இது கிளியர் பண்ணி விட்டாங்க. அடுத்தது வந்து வாய் இது நார்மல் சரி பண்ணி விட்டாங்க. அப்புறம் சிறு வயதுலேருந்தே வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஷோல்டர் வந்து ஒரு ஷோல்டர் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஒரு ஷோல்டர் வந்து ரொம்ப கீழே இறங்கியிருக்கும். இதை நான் பல டாக்டர்கிட்ட எல்லாம் காமிச்சு பார்த்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். ஆனால் ஐயா கிட்ட வந்த பிறகு ஒரே நாளில் வந்து எல்லாமே வந்து நார்மல் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் ஷோல்டர்ஸ் வந்து ரொம்ப நார்மலாக இருக்கும். ஸோ பயிற்சி கற்றுக்க வந்த நாள் முதல்ல என்னென்னா வந்து சரி பண்ணிக்கிட்டேன். ப்ளஸ் அது இல்லாமல் நான் பயிற்சி கற்றுக்கும் போது ஐயா கிட்ட மருத்துவம் பார்க்க வரவங்களை பார்க்கும்போது வந்து நம்ம கண் முன்னாடியே வந்து அவங்க வந்து எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ வலி வேதனைகளோடு வராங்க. ஆனால் வெளியே போகும்போது வந்து அத்தனையும் பறந்து போயிடுது. எல்லாமே வந்து நார்மல் ஹியூமன் பீங்காக திரும்பி வெளியே போகிறாங்க. வரும்போது வலி வேதனையோடு வராங்க. திரும்பி போகும்போது அவங்க முகத்தில் காண்ற சந்தோஷமே வந்து அதை பார்க்குறதுக்கே வந்து ஒரு ஆனந்தம். வர்மா கற்றுக்கணும்னு எனக்கு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே வந்து நான் பல ஆசான்களை வந்து தேடிட்டு இருந்தேன். ஆனால் வந்து ஆசான்கள் 1-2 பேர் இருந்தாலுமே வந்து அவங்க யாரும் வந்து சொல்லித்தர மறுத்துட்டாங்க. பொதுவாக வந்து டாக்டர்ஸ் சித்தா முடிச்சிருந்தால் மட்டும்தான் உனக்கு சொல்லித் தருவேன், இல்லை நீ டாக்டராக இருந்தால் மட்டும்தான் சொல்லித் தருவேன். ஸோ ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. நானும் பல வருடங்களை பல இடங்களில் தேடினேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு நல்ல ஆசான் கிடைக்கல. இறையருளால் வந்து எனக்கு வந்து ஒரு ஆசான் கிடைச்சது. நான் வரும்போது வந்து வர்மத்தை பற்றி வந்து வர்மம் வந்து அந்த காலத்தில் சித்தர்கள் கொடுத்தது, அதன் மூலிமா நோயை குணப்படுத்தலான்றது தெரியும். ஆனால் அதனோட ஆக்சுவலாக எப்படி பண்ணுவாங்க அப்படின்ற எந்த இதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே வகுப்பு வந்த பிறகு ஐயா வந்து ரொம்ப எளிமையாக நம்ம உடம்புல வந்து 108 வர்ம புள்ளிகள் எங்கெங்கே இருக்குது, அது என்னென்ன செய்யும், அந்த விஷயங்களை சொல்லி, ப்ளஸ் இந்த ட்ரீட்மெண்ட் மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது வந்து அதாவது வந்து நம்ம லைவாக வந்து தியரியாக மட்டும் கற்றுக்கிறது இல்லை. ஐயா அந்த இவங்களுக்கு ட்ரீட் பண்ணும்போது வந்து நம்ம வந்து என்னென்ன பாயிண்ட் ஆக்டிவேட் பண்ணுறாங்க ஒன்று ஒன்று விளக்கி, ப்ளஸ் கிளாஸ் நடக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம சக மாணவர்களோடு வந்து நம்ம அந்த படித்த தியரியை வந்து அப்ளை பண்ணுறோம். தியரி மட்டும் முக்கியம் இல்லை, அந்த ஆக்சுவல் அப்ளை பண்ணி என்ன மாத்திரையில் வந்து கொடுக்கணும், ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் வந்து ஐயா வந்து சொல்லித் தராங்க. ஸோ அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி வந்து அதில் வந்து மெருகேறணும். பட் ஆனால் வந்து ஆரம்பத்தில் வந்து வர்மாவால் இவ்வளோ விஷயங்கள் குணப்படுத்த முடியுமா அப்படின்றது வந்து அந்த அறிவு எனக்கு இல்லை. ஆனால் இங்கே வந்து மக்கள் வந்து குணமாயிட்டு பார்க்கும்போது வர்மாவால் நிறைய விஷயங்கள் முடியும் அப்படின்றது வந்து பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.